இங்க பச்சை சர்வத்
என்னதான் குடிச்சாலும் இப்படி போய் வேண்டி குடிச்சா ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம் தான். மிகவும் அரசாத்து மகளும் போயிடும்.
மஞ்சளா? அப்ப என்ன உங்களுக்கு கிரீன் சர்பத்? இது ஓ இது கிரீன், அதான் கிரீன்.
கிரீன் சர்வத்தோ? கிரீன் கிரீன் சர்வத். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை பண்ணிக் கொள்கிறோம். அசாத் அவசரம் அவசரம் வலிக்கிட்டு வந்து எல்லாம் பவுடர் அப்படி கொண்டிருக்குது. அதை நீங்கள் நாங்கள் பாருங்கோ, இங்கே தெரியுதோ போத்தல்களை கொண்டு நிற்கிறேன். இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்னு சொன்னால் சக்கரை தண்ணி வாங்கி குடிக்கப்படும். முந்தி தான் சக்கரை தண்ணி என்று சொல்கிறோம், இப்போ சக்கரை தண்ணி வாங்குறதே இல்லை.
சர்பத்,
சர்பத், மோர், இரவுன்னு சொன்னால் டீ காபி, அதுபோல் நெஸ்கோபியல், டீஎல், கடலை எல்லாம் குடிக்கணும்.
ஜூஸ். ம்
வளமையில் வந்துட்டு இரவில் மூத்த நாளில் டீயும் கடலையும் கொடுக்குறது.
ம்
இன்றைக்கு இப்போ மதியம் தானே, அப்போ சர்பத், மோர் அதுகள் கிடைக்கும். இப்போ வந்து நாங்கள் மூன்று இடத்துக்கு போக போகிறோம். மூத்த விநாயகர் கோயில், மற்றது எங்கள்ட மாலு சந்தியில் வந்து அந்த பிள்ளையார் கோயில் அடியில் பார்க்குறது, புலோலியில் மந்திய புலோலியிலையும் பார்க்குறது.
மந்தியடு.
இப்போ மூணு இடத்துக்கும் போயிட்டு வந்து நாங்கள் சர்பத்து வாங்க போகிறோம். வாங்கி போத்தில் எல்லாம் கொண்டு போய் வாங்கிடுவோம்.
முதல்ல நாங்கள் வந்து பழக்கம் இருக்கேன், சைக்கிளில் போய் டக்குனு வேணி வந்து
எல்லாருக்குமே இருக்குது அந்த கூடுதலாக. இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்கு போகிறோமோ இல்லையோ, அந்த வாக்குற இடத்துக்கு போய் சக்கரை தண்ணி சர்பத்தெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு வருவோம். போத்தில் வந்தால் போத்திலேயும் வாங்கிட்டு வருவோம். பெரும்பாலும் போத்தில் மதிய நேரத்தில் கொடுக்க மாட்டோம். ஒரு பின்னர் டைம்னு சொன்னால் குடிப்பினோம்.
ம்
என்ன சொன்னால் எல்லா மக்களும் கொடுக்கணும் தானே, அதுக்காண்டி வந்து கொடுக்க மாட்டோம். பாப்போம், இன்றைக்கு நாங்கள் மூன்று இடத்துக்கும் போயிட்டு போத்தில் கட்டாயம் குடிப்போம். போத்தில் வாங்கிட வேண்டாம், வாங்கி கொண்டு வருவோம்.
வாங்கிட்டு வரோம்.
இப்போ வந்து மூத்த விநாயகரில் வந்து நிற்கிறோம் பாருங்க. எல்லாரும் வந்து ரெண்டு குடிச்சு குடிச்சு கொண்டு போயினா ஆனால் இரவுக்கு தான் நிறைய சனம் பெறும்.
கும்பிட்டுட்டு ஒரு இதோட கும்பிட்டுட்டு இதோட கும்பிட அப்போ அடிப்பாங்க. அப்பா வீடியோ எடுக்கிற அடிப்பாரு.
அதுவும் நாளைக்கு சொன்னால் இன்னும் நல்ல சனம் பெறும். மஞ்சள் கலரில் ஏதோ வாக்கினோம்.
இல்லை இல்லைங்கோ, இல்லை இல்லைங்க.
தீர்த்தத்துக்கு தான் இன்னும் நிறைய மக்கள் வருகிறோம். தேர் தானே ஒரு மணி நாங்கள் தீர்த்த தானே எடுத்து காட்டலாம், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்க எங்கடையாக்கள் வந்து ஜனங்கான இல்லைன்னு
வா
மிகவும் அரசாத்து மகளும் போயிடும்.
மஞ்சளா? அப்ப என்ன உங்களுக்கு கிரீன் சர்பத்? இது ஓ இது கிரீன், அதான் கிரீன் சர்பத்.
கிரீன் சர்வத்தோ? கிரீன் கிரீன் சர்வத்.
இது அப்ப எப்படி குடிச்சிட்டு அகல் வேணுமே, குடிங்க. எல்லோ கிரீம் வேண்டிய அம்மா வேணுங்க, நீங்க குடிங்க. பாரு
ஆ குடிச்சிட்டு வாங்க. வாங்கினீங்களா நீங்கள்?
கிரீம் வேணும்
ம் என்ன போத்தலில் வாங்கி வச்சுக்கிறீங்க?
உங்களுக்கு கொஞ்சம் தந்தவையா?
அவங்களுக்கு அண்ணாண்ட பிள்ளைகளுக்கு கொண்டே கொடுங்க. நாங்க குடிச்சிருக்கோம் தான்.
ஆள் காணுமே.
வேணி குடிக்கலாம், வடிவா குடிக்கலாம். குடிங்க.
மூத்த விநாயகரில் வந்துட்டு நாங்கள குடிச்சிட்டோம். பச்சை கலரில் சர்பத்தும் மற்றது ஒரு மஞ்சள் கலர் ரிங்ஸும் வாங்கினோம். இப்போ பாருங்க, போத்திலே வாங்கி கொண்டு போகிறோம். நீ அடுத்த இடத்துக்கு போக போகிறோம். அடுத்து எங்கே போவோம்?
மந்தி அடி போ,
மந்தியக்கு இல்லை, அதுக்கு முன்னம் வந்து மாலை சந்தைக்கு போவோம்.
மாலை சந்தைக்கு போ.
நிறைய மக்கள் இங்கே வந்து நிறைய பேர் நிற்கிறோம். நிறைய இப்போ விட்டு கிடாக்கு பாருங்க, சரியான குரோட்டா இருக்கு. அகமியல் நானும் இங்கே நிற்கிறோம் தள்ளி. வானம் குறுக்கால போகல, அதை பார்த்து ஒரே கிரௌட்டாக இருக்கு. நிறைய போய் வாங்க, உள்ளுக்கு போகவே இல்லாம இருக்கு போல. அவ்வளோத்துக்கு நிறைய ஆட்கள் நிற்கணும். பாப்போம் மூன்று பேர் இவிடத்து பக்கத்துல அங்கால திரும்புற கோயிலுக்கு திரும்புற இடம் தானே, அதால இதுல நிறைய மக்கள் நிற்கணும். மோர் வாங்கி கொண்டு வருது நூறு போத்தில்ல. ஹர்ஷாத்து மோர் வாங்கி போட்டு இங்கே வாரக்கு பார்த்து கொண்டு நிற்குது. வருங்க வருங்க, இப்ப வராதேங்க ஹர்ஷாத், இப்ப வராதேங்க, நில்லுங்க, நான் சொல்றேன் அப்ப வாங்க. இன்றைக்கே பிடிச்ச நம்மனா நாளைக்கு யோசிச்சு பாருங்க இப்படி இருக்க மாட்டேன். இங்கால நெல்லியடி டவுன் எல்லாம் எல்லா கடையும் போட்டு இன்றைக்கு. அம்மா என்ன செய்யறா? இது சர்வத்தை அல்லது இந்த மஞ்சள் கலர்ல ஏதோ வாக்கினம் அந்த இது வாங்கணும் போல. நேற்று போன இரவு லேமாசர் எல்லாம் நிறைய லேமாசர் போனால் அதில் அன்றைக்கு எல்லாம் தேர் முடிச்சு கொண்டு திரும்பி போய் கொண்டிருக்கிறோம். மாட்டு வண்டியில் லேமாசர் நிறைய போகும் பாருங்க. இதில் இப்போ லைனுக்கு அப்படியே லேமாசர் வந்து கொண்டே இருக்குது. மாட்டு வண்டியிலே லேமாசர் இல்லைன்னா நிறைய போய் நம்ம இந்த ரோட்டால. ஓ வாங்க போனோம்னா ஆள் இன்னும் வந்து சேரையில நிறைய நேரம் அதான் ஆள் வேற வேற தான் கிடக்கு பார்ப்போம். ஓ வார அவன் மஞ்சள் கலர் ஏதோ வாங்கி கொண்டு வருது ஆள்.
Orange colour. இன்றைக்கு வல்லிபுரம் கோயில் தேருக்காக எல்லா கடையும் பூட்டி, நெல்லியடி முழு கடையும் பூட்டி. தேர் இதுக்கு ஃபுல்லா பூட்டி. கோயிலுக்கு போய் வர ஆட்கள் மட்டும்தான் கோயிலுக்குள்ள இருக்கணும்.
Please charge.
ஒரு கடையும் துறக்கலையடா.
ஒரு கடையும் திறக்கல.
கொஞ்ச கடை திறந்து
அதுக்கு கொஞ்சம் கடையில அது ஒரே ஒரு
பாருங்க, லேமாசையெல்லாம் வந்து கொண்டிருக்கிற ஆக்கள். எல்லா கடையுமே வேறுங்க பூட்டி தான் இருக்கு டவுனுக்கு. கோயிலுக்கு போகிற ஆக்கள் மட்டும்தான் நிறைய போயினோம். முழு கடையுமே பூட்டு. இந்த வல்லிபுர கோயில் திருவிழாவுக்கு மட்டும்தான் என்ன சொல்கிறேன், இந்த கடையிலெல்லாம் பூட்டுற. தேருக்கும் தீர்த்தத்துக்கும் மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்கும் லீவ் கொடுக்கணுன்றக்காண்டி கடையில் வந்து பூட்டி வினோம். அது வந்து அவை இந்த வர்த்தக சங்கத்திலேயே அவைய முடிவெடுத்து எல்லா கடையிலுமே பூட்டி இருப்பினோம். தேர் தீர்த்தத்துக்கு தீர்த்தத்துக்கு அரை நேரம் காலமாக திறந்துட்டு பின்னேரம் பூட்டி வினோம். ஒரு மதியம் வரைக்கும் திறந்து இருப்பினோம். இன்றைக்கு தீ தேருக்காண்டி ஃபுல்லாகவே பூட்டி இருக்கணும். இல்லை ஒன்று ரெண்டு பேர் திறந்துருப்பினோம். அவையும் வந்துட்டு ஒரு நேரப்பட பூட்டி போட்டு போடினோம். பாருங்க, டவுனே வெறிச்சோடி போய் கிடக்கு. போக்குவரத்து செய்கிறார்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலுக்கு போகிறாக்கள் மட்டும்தான் இதில் கூடுதலாக போக்குவரத்து செய்யணும். மற்ற ஆக்கள் பெரும்பாலும் குறைய பாருங்க. டவுனு இப்போ ஞாயிற்றுக்கிழமையிலேயே சில நேரத்தில் நல்லா க்ரௌடாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த க்ரௌடுமே இல்லை பாருங்க. எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு கோயிலோட தான் எல்லாரும் இன்றைக்கு இருப்பினோம். பாருங்க, இது பாருங்க, மோர் அப்படியே சும்மா தயிர் மாதிரியே இருக்கு.
திரஞ்சு போய்
இது வந்து எனக்கு மோர்
மோர் இது என்ன ஒரு நான் இப்போ
இதை விடுங்க, ஆரஞ்சு கலர் விடுங்க,
ஊத்துப்படுது.
கொஞ்சம் நிறம் காண விடுங்க, கொஞ்சம் குடிச்சு பார்ப்போம்.
கொஞ்சம் கொஞ்சம் காணும் மோர் இட
நல்லா இருக்கு. எனக்கு மோரை விடுங்க.
நல்லா இருக்காது. நான் குடி அதில் நான் வேண்டி குடிக்க இல்லை, போத்தெல்லாம் தெரியணும்.
ம், நல்லா இருக்கு. அதில் போத்துலாம் நான் நம்ம தென்மூலையில் வந்து போத்துலாம் தெரியணும் மட்டும். மோர் இங்கே இருங்கோ, பச்சை சர்வத்
என்னதான் குடிச்சாலும் இப்படி போய் வேண்டி குடிச்சா ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம் தான். இதில் வந்து எல்லாம் வாங்கி கொண்டு வந்துட்டோம் பாருங்க. எல்லாம் மா போத்துல போத்தலாக வாங்கி வச்சு கிடக்குது. மாலை சந்தையில் வந்து வாக்கையிலன்னு சொன்னால் இப்போ தான் எல்லாம் கழுவி ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். நாளைக்கு தீர்த்தத்துக்கு தான் பாப்பினோம்னு நினைக்கிறேன்.
நாளைக்கு
காலமேறு போல தேருக்கு போகிற ஆட்களுக்கு வாத்திச்சோம் என்ன இப்போ மதியத்துக்கு பிறகு ஆகிட்டு தானே நான் கழுவி கொண்டு வந்து அப்போ அதில் உங்களுக்கு வாங்க சந்தர்ப்பம் கிடைக்கல. அங்கால போய் தான் வாங்கினாங்க. அது தென்புலோலின்னு சொல்கிறது. மந்திய ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் முன்னுக்கு பார்ப்பினோம். அங்கே வந்து எல்லாம் டேங்கில் ஏற்றி வச்சு பைப்லாம் வந்து கொண்டிருக்கு. இப்போ வந்து நூறுரூவா போகிற வாதையில் திருப்ப வாங்குறதுக்கு வந்து போத்தில் எடுத்து ரெடி பண்ணி கொண்டிருக்குது.
நாங்கள் புத்தூரும் போக போகிறோம்.
அம்மாவிட்ட போக போகிறோம். அப்போ அதுக்காண்டி வந்து அது திருப்பவும் வாங்க போகிறோம் மூத்த வேலை இல்லை.
அவையில் தான் எல்லாம் கொண்டு போகிற வச்சுக்கிறோம்.
இப்போ வந்து நாங்கள் வாங்கி வந்ததை குடிப்போம். ஒரு ஆள் பச்சை, ஒரு ஆள் மஞ்சள், நான் வந்து மோர். எனக்கு வந்து மோர் தான் பிடிக்கும், எப்பயுமே மோர் தான்.
நான் மோர் குடிக்கிறீல, நான் இதில் மஞ்சள் கொஞ்சம் குடிச்சு பார்க்க போகிறேன்.
அகல் குடிப்பார்.
அம்மா மோர் அந்த மாதிரி கிடைக்கலாம்.
ம்
காசுக்கு நாங்கள் வாங்குறோம். நான் வேற மாதிரி அதில் விற்கிறது இருநூறுவா ஒரு லிட்டர்.
எனக்கு கொஞ்சம் மோர் தாங்க,
அப்போ வந்துட்டு வாங்கி வந்து குடிக்கிறோம்னா அப்படி இவ்வளோ சுவையாக இருக்கிறாரு.
கொஞ்சம் மோர் தாப்போ.
ம் அது குடிச்சிட்டு சொல்லுவான் வேற உங்க எப்படி இருக்கு.
இந்த அப்பா அம்மா
அப்படி தயிர் அப்படி விட்டுருக்கான். என்ன இன்னும் கொஞ்சம் விடுங்க.
திரையுது பாக்கு, திரையிறது
என்ன எனக்கு கட்டியாக வாரதை பார்க்கவே உங்களுக்கு தெரியல. கட்டியாக அப்படி
சரியான திரைஞ்சிட்டு
சூப்பர் சூப்பர்.
சூப்பர்.
அங்க ஜொக்கெல்லாம் திரைஞ்சு போய் கிடக்கு. கொடுக்குற ஜொக்கெல்லாம்
அது அப்படி தான் கரைக்கணும். அதுக்கிட்ட வரை கரைச்சிக்கணும்.
அதில் எல்லாம் குடிக்க கூடாது கலந்து.
அது குடிக்கலாம் குடிக்கலாம் எல்லாம் கலந்து குடிக்கலாம். வயிறு நல்ல மட்டும் எல்லாம் கலந்து குடிக்கலாம்.
ம்
அங்கே வந்து அந்த வள்ளிடோ கோயிலில் அந்த தென்மூலை தென்புலோலின்னு சொல்கிற அவடத்தை அவடத்தில் வந்து வந்து பைப்லைன்லாம் செய்து எல்லாம் வந்து கொண்டு இருக்கும்.
ம்
அந்த ரிங்ஸு சர்பத்து மோர் எல்லாமே பின்னுக்கு பெரிய டேங்கில் வந்து கரைச்சி எல்லாம் வச்சுட்டு அது அப்படியே பைப்லைன் மூலம் வந்து கொண்டே இருக்கும். அப்படியே அங்கே போத்தெல்லாம் மட்டும் குடிக்கலாம். வாகத்து குடிக்கிற எல்லாரும் போத்து எல்லாரும் போத்து கேட்குற அளவுக்கு போகுது.
எல்லாரும்
பெரிய அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் can கொண்டு போனாலும் முடியணும். பப்பில் வந்து அப்படியே வந்து கொண்டே இருக்கும். அது நிறைய சனமாக இருந்தபடியாக நம்ம எடுக்கலாம் போய் இல்லைடா காணொலியில் எடுத்துருப்பேன். நிறைய ஆக்கள் அதுக்கு போவே இல்லை. கஷ்டப்பட்டு நூறு ரூபாய் வாங்கியிருந்தது.
இல்லாட்டி ஒரு பெரிய கேனை போய் வாங்கியிருக்கலாம், பெரிய கேன்ல.
சரி உறவுகளே, இந்த காணொலியத்தோட முடிஞ்சு கொள்ள போகிறோம்.
வெயிலாக.
இன்னும் ஒரு காணொலி சந்திப்போம். அடுத்த பயணம் உங்கள் தொடர தொடரப்போகுது. நன்றி.
நன்றி.